இன்னைக்கு வந்து The Man Who Mistook His Wife for a Hat, இதுதான் சப்ஜெக்ட். ஒரு கேள்வி எல்லார்கிட்டயும் கேட்கலாமா சார்?
ம் go ahead.
Okay, இந்த டைட்டில் பார்த்த உடனே என்ன தோணுச்சு? இந்த இந்த டைட்டில் பார்த்த உடனே உங்களுக்கு தோன்றின செய்திகள் என்ன என்ன தோணுச்சு?
என் மனைவியுடைய அப்பாவித்தனம்.
Okay, right.
என் மனைவியுடைய அப்பாவித்தனம் என்ன தன்
ஓகே,
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். வந்து வரேன், கேட்கறேன் சார்.
வேற யார்? இந்த டைட்டில் பார்த்த உடனே என்ன தோணுச்சு? கல்யாணி மேடம்.
ஆமா சார், எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு, அவங்க தான் லைஃப்ல கல்யாணம் ஆகி ஒரு மனைவி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு ஹேட் மாதிரி ஒரு கிரவுன் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. பட் அது அப்படி இல்லை அப்படிங்கிறது.
ஓகே, வேற யாருன்னா? வசந்தி மேடம் என்ன சொல்றீங்களா?
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஹேட் வந்து இந்த நிறைய யூரோப்பியன்ஸ்க்கு ஹேட் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஹேட் வந்து அவங்களோட ஹெட்டுக்கு கரெக்டாக பொருந்தணும். அந்த பொருந்துற மட்டும் அவங்க கரி சரியான ஹேட்டை தான் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், கரெக்டான ஹேட் நமக்கு பொருத்தமான ஒரு மனைவியை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் இருக்கிறார். அவரோட இது அப்படி இருக்கு. ஆனால் அது உண்மை வந்து அது இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன்.
வேற யாராச்சும்?
சார், இது ஜாடிக்கு ஏத்த மூடி இல்லை.
ம்
எப்பவுமே இல்லை, எங்கேயுமே இல்லை.
வேற வேற யாராச்சும்? வேற லதா மேடம்.
அந்த இது வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் ரிலேட்டடா இருக்கணும். அவங்க ஹேட் வந்து, அதாவது ஒய்ஃப், எனக்கு எனக்கு ஒரு மாதிரி ஐடியா இருக்கு.
நீங்க உங்க வீட்டுல நடக்கிறதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
<laughs>
சொல்லுங்க சொல்லுங்க.
சைக்காலஜி ரிலேட்டடா.
சரி, ஓகே ஓகே. ஆறுமுகம் சார் எதனா சொல்ல விரும்புறீங்களா? வேற யாருன்னா செல்வகுமார்?
பொருந்தாத மனைவி அப்படி எடுத்துக்கலாமா?
பொருத்தமில்லாத உறவுன்னு நான் சொல்ல நினைச்சேன். நீங்க பொருந்தாத மனைவி, நீங்க ரெண்டு
பொருந்தாத மனைவி.
ஓகே,
பொருத்தமில்லாத உறவு.
செல்வகுமார் சார் எதனா மனசுல துடிக்குதா சொல்லலான்ட்டு?
இருக்கு சார், ஆனா அது சொல்றது
வீட்டுல அடிப்பாங்களா?
கடைசியா சொல்லிக்கிறேன். கணக்கு மாதிரி கடைசியா பாத்துட்டு அப்புறமா சொல்றேன்.
சரி, சைடுல பாத்துட்டு நீங்க சைடுல பாத்துட்டு கூட சொல்லலாம், தப்பு இல்ல.
போட்டு கொடுத்துருவீங்க போல இருக்கு.
அது சொன்ன பிறகு தானே போட்டு கொடுக்கலாமா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும்.
ம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான் sir.
சரி, okay okay, very good very good, ரொம்ப மகிழ்ச்சி. இது சும்மா நம்ம விளையாட்டுக்கு கேட்கல, நம்ம எந்த மாதிரி திங்க் பண்றோம் ஒரு சப்.
சார் மாலதியை கேட்கல சார்.
சரி மாலதி, அந்த டாபிக்கே பாத்தியா?
ஆ டாபிக் பார்த்தேன் பார்த்தேன். ஆனா நான் வந்து சார் ஏதோ குடும்பத்துல வந்து கலகத்தை உருவாக்க போறாருன்னு நினைச்சேன். குழப்பம் உருவாக்க போறாரு
இல்லையா? என்னைக்கு இருந்தாலும் ஒழுங்கா பேசியிருக்கிறான்.
அப்படின்னு நினைச்சேன்.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலா வந்து இப்ப ராம சாருக்கு தான் ஒரு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகே, நம்ம நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க மக்கள் அப்படின்றது தான் அது விஷயம். ஆலிவர் ஷாக்ஸ் அவர் எழுதின புக்கு தான் இது. நைன்டீன் நைன்டி நைன்டீன் தேர்ட்டி த்ரீல பிறந்திருக்காரு, டூ தௌசண்ட் பிப்டீன்ல இறந்துட்டாரு. இவர் வந்து ஒரு நியூராலஜிஸ்ட். அது மட்டும் இல்லாத ஒரு ஆத்தரும் கூட, எழுத்தாளரும் கூட, ஆஹ் பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து பல கேஸ் ஸ்டடீஸ்ல பல விஷயங்கள் சொல்லி அந்த கேஸ் ஸ்டடீஸ் பேஸ் பண்ணி தான் இந்த புக்கு எழுதியிருக்காரு. ஆஹ் இது வந்து ஒரு ஒரு விதமான வியாதி, நரம்பியல் சம்பந்தமான ஒரு வியாதி. அந்த வியாதியை பேஸ் பண்ணி தான் இந்த இந்த டைட்டில் வந்து வந்திருக்குது. அந்த வியாதி பத்தி தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். விசுவல் அக்னோஷியா அப்படின்ற வியாதியில ஒரு ஒரு கேஸ், ஒரு ஒரு பேஷண்ட். இந்த பேஷண்ட் வந்து அவருக்கு வந்து எல்லாம் பார்க்கும், அதாவது கண்ணு பார்க்கும், மூளை அது காது கேட்கும், மற்ற எல்லா சென்ஸும் ஒர்க் பண்ணும், அது எல்லாம் நடக்கும். ஆனா அது அதை அந்த அந்த வியாதினால என்ன பண்ணும்னா, என்ன பாக்குறாங்களோ அதை உணர முடியாது. அதுதான். அப்போ ஒய்ஃபை வந்து பார்க்கும்போது அவருக்கு தொப்பி மாதிரி தெரியுது. அவர் ஒய்ஃப் தொப்பி நட்டு போட விரும்புறாரு, வராரு. அந்த மாதிரிதான் இந்த கதையில ஒரு ஒரு கேஸ் ஸ்டடி தான் இது. அந்த கேஸ் ஸ்டடி பத்தி நிறைய நிறைய சொல்லியிருக்காரு புத்தகங்களை. நான் சும்மா ஒரு ஓவரால் பார்த்தேன், ஒரு பார்த்துட்டு தான் நான் வந்து சரி ஓகே ஒரு இன்ட்ரடக்ஷன்ல இந்த கேள்வியை கேட்போம், எல்லாரும் என்ன திங்க் பண்ணியிருக்காங்க, என்ன ஓடுது மனசுல அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்றதுக்கு தான் இந்த கேள்வியை கேட்டேன். இதுக்கு மேல நான் பேசல, ராம சாருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன். வாங்க சார்.